இங்கிலாந்து தொடர் சற்று முன் வந்துட்டு பிசிசிஐ ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. அதாவது இந்திய ஃபேன் சந்தோஷப்பட்டதை விட, இந்திய வீரர்கள் சந்தோஷப்பட்டதை விட அண்ட் பாகிஸ்தான் வீரர்கள் அக்தர், இன்சமாம் உல் ஹக் அண்ட் வாசிம் அக்ரம் இந்த முடிவை ஏன் இவ்வளோ லேட்டாக எடுத்தீங்க, சரியான முடிவு, தரமான முடிவு எடுத்திருக்கீங்க, டெஃபினட்டாக அதற்குண்டான ரிசல்ட் வந்துட்டு உங்களுக்கு விரைவாக கிடைக்க போகிறது. இதை நீங்கள் எப்போ எடுப்பீங்க எடுப்பீங்க இதை எடுத்தால் வந்துட்டு எதிரணிகள் அவ்வளோதான் காலி, அதாவது எதிரணிகளுக்கு சிம்ம சொப்பனமாக பும்ரா இருப்பார் என்றும் இவங்க வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா சரியான முடிவை நகர்வை வந்துட்டு எடுத்திருக்காங்க பிசிசிஐ. ஓகேவா? அதாவது ஜான்வரி இருபத்தி ரெண்டாம் தேதி இந்தியா இங்கிலாந்து ஒரு மிகப்பெரிய சீரீஸ், ஐந்து டி டுவெண்ட்டி போட்டிகள் அண்டு மூணு ஓடிஐ தொடர் வந்துட்டு நடைபெற உள்ளது. ஓகேவா? T twenty format captain Suryakumar Yadav, O D I format captain Rohit Sharma and Hardik Pandya ஆப்ஷனில் இருந்தாங்க. rohit sharma என்ன சொல்லிட்டாருன்னா, இல்லையா நான் அசிங்கப்பட்டது, அவமானப்பட்டது, வெக்கப்பட்டது, வேதனைப்பட்டது போதும், பிஜிடி டெஸ்ட் சீரீஸ்லேயே நான் சொந்த ஊர்லேயே கால் வைக்க முடியல, பொண்டாட்டி சோறு போட மாட்டா, உப்புல சோறு போட மாட்டா, மானங்கட்ட பலன்னு திட்டுறா, பட் இனிமே வந்துட்டு நான் கேப்டன் பண்ணல, பும்ரா கைக்கு கொடுத்துருங்கன்னு சொல்ல பிசிசிஐ வந்துட்டு ஹர்திக் பாண்டியாவை அணுகுனாங்க. பட் அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, உங்களுக்கே தெரியுங்க, அவர் ஆல்ரவுண்டர், என்ன சொல்கிறது, லாங் ஃபார்மேட் என்னால் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டார் கேப்டன்சி. காரணம் என்னென்னா, விழாவில் மிகப்பெரிய இன்ஜுரி செய்யப்பட்டிருக்கு, அடிக்கடி இன்ஜுரி ஆகிற பிளேயருங்க. இப்போ கேப்டன் பொறுப்பு எடுத்துக்கிட்டாருன்னா லாங் தொடரில் வந்துட்டு மிகப்பெரிய கடினம், பத்து ஓவர் போடுற மாதிரி வரும், அண்டர் ப்ரெஷரு, மும்பை டீமில் வேற கேப்டன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, லாங் ஃபார்மேட் நான் கேப்டன் பண்ணல, short format T twenty format captain பண்ணுறேன், பட் ஃபிஃப்டி ஓவர் ஃபார்மேட் நான் கேப்டன் பண்ணல, என்ன ஆளை விடுங்க சாமி அப்படின்ட்டாருங்க. பட் இந்த சூழலில் வந்துட்டு பும்ரா வீட்டன் தான் இதற்கு முன்னாடியே பேச்சுவார்த்தை பண்ணியிருக்காங்க பிசிசிஐ. அவர் பெருந்தன்மை, அந்த மனசு இருக்கு பாருங்க, அந்த மனசு இந்த rohit sharma பயலுக்கு இல்லைங்க. பிஜிடி டெஸ்ட் சீரிஸ் வந்துட்டு முதல் டெஸ்ட் பும்ரா வின் பண்ணி கொடுத்தாரு. அவர் கையில் கொடுத்திருந்தாருன்னா நம்ம டபுள் டிசி ஃபைனல் போயிருக்கலாம். ஓகே, இன்னமும் வாய்ப்பு இருக்குது, அதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பட் பும்ரா என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்லை இல்லை சரியாக இருக்காது, நான் டைரெக்டாக கேப்டன் ஆகிறத விட எனக்கு முன்னாடி இருந்த கேப்டன்கிட்ட பேச்சுவார்த்தை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட வாங்கன்னு சொல்லியிருக்காரு. இந்த பேச்சுவார்த்தைலாம் ஃபெயிலியர் ஆனதுனால பும்ரா வந்துட்டு நான் ஓடிஐ ஃபார்மேட் கேப்டன் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காருங்க. இவர் கேப்டன் பண்ணார்னா டெஃபினட்டாக டெஃபினட்டாக வந்துட்டு ஃபயர் மோடு தான். உங்களுக்கே தெரியும், டெஸ்ட் ஃபார்மேட்டில் முதலைக்கு தண்ணீர் தண்ணியில் பவருங்க, கேப்டனுக்கு வந்துட்டு தோனியும் பும்ராவும் மிகப்பெரிய பவர் என்று சொல்லலாம். அக்தர், இன்சமாம் உல் ஹக், வாசிம் அக்ரம் இவங்க என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, அடுத்து இம்ரான் கான் இவர் தான். இம்ரான் கான் பாகிஸ்தானில் ஒரு பவுலராக, நம்பர் ஒன் பவுலராக இருக்கும்போது தான் வேர்ல்டு கப் வின் பண்ணி கொடுத்தாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. ஓகேவா? அதே மாதிரி ஒரு பவுலர் தாங்க, சிறந்த கேப்டன் தாங்க இவர், ஒரு கபில் தேவ் தாங்க இவர். கபில் தேவ்லாம் மிஞ்சிருவார் டெஃபினட்டாக. இவர் கேப்டன் பண்ணிட்டார்னா எல்லா வேர்ல்டு கப்பையும் தோனி மாதிரி அடிச்சு கொடுத்துருவாரு. அடுத்த தோனின்னு இவங்க சொல்ல வரல, அடுத்த இம்ரான் கான் இவர். ஏன்னா ஒரு பவுலர் வந்துட்டு மிகப்பெரிய வேர்ல்டு கப்பை இதுவரை வின் பண்ணி கொடுத்தது இவர் தாங்க, அதாவது இம்ரான் கான் தான். அந்த இடத்த இவர் பல மடங்கு நிரப்பிடுவார். இந்தியா சரியான முடிவை எடுத்திருக்கீங்க, யோசிக்கவே வேணாம், எதிரணிகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருப்பார். அண்டு என்ன சொல்கிறது, ஐசிசி சாம்பியன் ட்ரோஃபி அடுத்து நடைபெற உள்ளது பாகிஸ்தான் மண்ணிலங்க, பாகிஸ்தான்லையும் யூஏலையும் நினைக்கிறேன், துபாயிலையும். அதுக்கப்புறம் ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்டு கப் நடைபெற உள்ளது. இந்த அனைத்து கப்புமே இந்திய பக்கம் திரும்பும் இவரால் என்று பாகிஸ்தான் வீரர்கள் மிகப்பெரிய லெவலில் பாராட்டியிருக்காங்க.